வாலிப தங்கச்சிகளுக்கு ரொம்ப அழகான ஒரு ஆலோசனை. என்ன கவனிங்க, வாலிப தங்கச்சி எல்லாம் கவனிங்க. உனக்கு மனுஷனை குறித்து ரொம்ப அறிவு வேணும் பிள்ளைகளே, ரொம்ப அறிவு வேணும். அதுவும் பசங்களை குறிச்சும் பிள்ளைகளை குறிச்சும் உனக்கு ரொம்ப அறிவு வேணும். நீ உங்ககிட்ட பேச பழகுற இது வாலிப டைம், கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம். நான் சொல்றேன், உனக்கு அவ்வளவு டெம்டேஷன்ஸ் இருக்கு தான் செய்யும். ஆனா காலத்துக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்றதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, நீ ஒரு பையனை நேசிக்கிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது, நீ குழந்தை பெத்துக்கிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது. உங்களுக்கும் அப்படிதான், எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. ஆனா சத்துரு வந்து அந்த காலத்துக்கு முன்னாடி உன்னை அவசரப்படுத்துவான். நீ நேசி ஒரு பர்சனை, ஒரு பையனை நீ இப்ப அம்மா அப்பாவை தான் நேசிக்கணும், நீ இப்ப ஆண்டவரை தான் நேசிக்கணும். ஆனா அந்த நேரத்துல இன்னொரு பையனை நேசிக்கிறதுக்கு, இன்னொரு பொண்ணை நேசிக்கிறதுக்கு நீ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீ நேசிக்கிறதுக்கு ஒரு காலம் வரும். ஆனா இப்ப இந்த காலத்துல நீ கரெக்டா இல்லைன்னா நெக்ஸ்ட் நீ நேசிக்கிற காலம் வரும்போது உங்களுக்குள்ள பிரிவினை பிரிவினை பிரிவினையா இருக்கும். எப்பவுமே பாவம் வந்து பாம்பு மாதிரி, அது உங்களுக்கு விஷம் எப்பவும் இருந்துட்டே இருக்கும். கேர்ஃபுல். ஒரு பாவம் செஞ்சு மன்னிப்பு கேட்டோன்னா விட்டுறலாம்னு நினைச்சிடாதீங்க, அது தொடர்ந்துட்டே இருக்கும் சில நேரத்தில். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் சொல்றேன், தீனாள் அழகான பெண், அத்தனை சகோதரர்கள் மத்தியிலே வாழ்ந்த ஒரே ஒரு பெண். ஆனா அந்த ஊரினுடைய ராஜாவினுடைய பையன் பேசின உடனே அவளுடைய மனசுக்கு என்ன பண்ணிச்சாமா, அதான் அவ இன்பமா இருந்துச்சாமா. பேசின உடனே அவன் மனசை விட்டுட்டான். அவன் அந்த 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 ஒன்னே ஒன்னைய அவன் பயன்படுத்தி அந்த புள்ளைய கற்பழிச்சிட்டான்ல. உங்களுடைய ஒரே ஒரு வீக்னஸ சில பசங்களோ சில பிள்ளைகளையோ தெரிஞ்சிட்டாங்கன்னா அதை வச்சு உன் கற்ப சூறையாடிடுவாங்க, உன் எதிர்காலத்தையே அழிச்சிருவாங்க. Be careful, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ரொம்ப இன்னைக்கு உலகம் வந்து ரொம்ப ப்ளஸ்ஸா போயிருச்சு. இன்னைக்கு வந்து பரிசுத்தமாய் வாழ்றது இல்லைன்னா கற்போட வாழ்றதெல்லாம் ரொம்ப தூரமாயிட்டு போயிட்டு இருக்குது. ஆனா சத்தியத்தை மறந்துடாத, சத்தியத்தை மறந்துடாத. ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு ஞானம் வேணும். என்னன்னா அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தாருங்க. எந்த ஞானம் வேணுமாமா? யார கேட்கல? நீ ஒரு பார்வையிலே கண்டுபிடிச்சிடணும், நீ ஒரு எஸ்எம்எஸ்லேயே கண்டுபிடிச்சிடணும். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஒரு பார்வையில அவன் யாருன்றதை கண்டுபிடிக்கணும், ஒரு எஸ்எம்எஸ்ல அவன் யாருன்றதை கண்டுபிடிக்கணும். நல்லா நல்லா சொல்லுங்க, ஒரு எஸ்எம்எஸ்ல கண்டுபிடிக்கணும், ஒரு வால்பேப்பர்ல கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒரு ஃபோன் கால்ல கண்டுபிடிக்கணும். அது ஃபர்ஸ்ட் சில பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பா.